ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்ச் மாதம் 29ஆம் தேதி அன்று அற்புதமான அமாவாசை திதியானது வந்திருக்கு. என்னதான் அமாவாசை திதியானது சனிக்கிழமையே 29ஆம் தேதி அன்னைக்கு வந்திருந்தாலுமே கூட அதனுடைய தாக்கம் அப்படிங்கிறது உங்களுக்கு 28ஆம் தேதியிலேருந்து இருக்குங்க. ஏன் அப்படின்னா 28ஆம் தேதி அன்னைக்கு இரவு 7 மணிக்கு மேலேயே அமாவாசையானது ஆரம்பமாயிடுது. அதனால் பார்த்தீங்கன்னா இதனுடைய தாக்கத்தை நீங்கள் 28ஆம் தேதியிலேருந்தே வந்து அனுபவிப்பீங்க. ஸோ இருந்தாலுமே கூட இந்த அமாவாசை எத்தகைய சிறப்பு வாய்ந்த அமாவாசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த அமாவாசை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த அமாவாசை அன்னைக்கே சூரிய கிரகணமும் ஏற்படுது. நவ கிரகங்களில் கர்மக்காரகன், ஆயுள்காரகன், தொழில்காரகன் அப்படின்னு சிறப்பு பெயர்களோடு அழைக்கப்படக்கூடிய சனி பயிற்சியும் இந்த நாளில் தாங்க இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா மூன்று விதமான அற்புதமான விஷயங்கள் இந்த நாளில் நடக்க போகுது. அதுவும் இல்லாமல் சனிக்கிழமையில் வரக்கூடிய அமாவாசை ரொம்ப ரொம்ப வித்தியாசமான ஒரு அமாவாசைன்னு தான் சொல்லணும். தமிழ் மாத கணக்கின்படி பார்த்தீங்கன்னா இந்த முறை வரக்கூடிய அமாவாசையானது 12 மாதங்களில் கடைசி மாதமான பங்குனி மாத அமாவாசை. தமிழ் பஞ்சாங்கம் மற்றும் தமிழ் ஆண்டுகளின் அடிப்படையில் 12 மாதங்களில் கடைசி மாதம்னு சொல்லக்கூடியது தான் பங்குனி மாதம். இந்த மாதம் முருகப்பெருமானுக்கு உரிய அற்புதமான ஒரு விசேஷமான ஒரு நாளும் இருக்குங்க. அதுதான் பங்குனி உத்திரம். ஸோ இந்த ஒரு ஆண்டில் நமக்கு மார்ச் 29 சனிக்கிழமை அன்னைக்கு அமாவாசையானது நிகழ இருக்கு. அதாவது அமாவாசை பார்த்தீங்கன்னா அபூர்வமாக ஒரு சில அமாவாசைகள் வரும். அந்த மாதிரி தான் இப்போ வரக்கூடிய அமாவாசையும் பல ஆண்டுகளுக்கு பிறகு இப்படி ஒரு அமாவாசை வந்திருக்குங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமாவாசை அன்னைக்கு ஏற்படக்கூடிய சூரிய கிரகணம் தான். அது மட்டும் இல்லாமல் பங்குனி மாத அமாவாசை சனிக்கிழமை அன்னைக்கு வந்திருக்கு. இது வந்து ரொம்ப ரொம்ப வித்தியாசமான ஒரு அமாவாசை. பித்ருக்களுடைய தோஷம் போக்கணும் அப்படின்னா இந்த அமாவாசை திதியில் கண்டிப்பாக நீங்கள் வழிபாடுகள் செய்யணும். மேலும் பார்த்தீங்கன்னா தர்ப்பணம் செய்யறதுக்கு உகந்த நேரம் என்ன, அதனுடைய முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறத எல்லாத்தையுமே இந்த பதிவில் நம்ம டீட்டெயில்டாக வந்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பங்குனி மாத அமாவாசையானது எப்போ ஆரம்பமாகுது அப்படின்னா மார்ச் 28ஆம் தேதி அன்னைக்கு, அதாவது வெள்ளிக்கிழமை நைட்டே 7:30 மணிக்கெலாம் வந்து ஸ்டார்ட் ஆகிடுது. ஸோ பங்குனி மாத அமாவாசை முடியக்கூடிய நேரம் தான் மார்ச் 29 சாயந்தரம் 5:12 வந்து முடிவடையுது. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மாலை 7 மணிக்கு மேலே துவங்கக்கூடிய அமாவாசை திதி சனிக்கிழமை 5 மணி வரைக்குமே வந்து இருக்கிறதுனால திதி தர்ப்பணம் கொடுக்கணும் அப்படின்றவங்க கண்டிப்பாக 29ஆம் தேதி சனிக்கிழமையில் மதியம் 12 மணிக்குள்ளே கொடுத்துடணும். அதுதான் வந்து சிறப்பு வாய்ந்தது. எப்போதுமே அமாவாசை முன்னாடி நாள் ஆரம்பமானாலுமே கூட அந்த சூரிய உதயத்தின் பொழுது என்ன திதி இருக்கோ அதுதாங்க நம்ம வந்து கணக்கில் வச்சுக்கணும். அதனால் நீங்கள் 29ஆம் தேதி அன்றைக்கி தான் தர்ப்பணம் கொடுக்கணும். 28ஆம் தேதி நைட்டில் இருந்து வந்து அமாவாசைக்கான விஷயங்கள் எல்லாம் வந்து நீங்கள் செய்யலாம். திதி தர்ப்பணம் கொடுக்குறவங்க பகல் 12 மணிக்குள்ளே கொடுக்கறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது.
ஸோ பெரும்பாலும் கொடுக்கக்கூடியவங்களாம் இந்த நேரத்துக்குள்ளே கொடுக்குற மாதிரி வந்து பாருங்கள். அதுதான் உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களையும் ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இந்த ஆண்டு பங்குனி மாத அமாவாசை நடக்கக்கூடிய நிகழ்வுல அபூர்வமாக ஒரு சில நிகழ்வுகளானது நிகழ இருக்குது. அதாவது சூரிய கிரகணம் வந்து ஏற்பட போகுது. இந்த ஆண்டு மீன ராசியில் ராகுவோடு சூரியன் இணைந்திருக்கக்கூடிய காலத்தில் சந்திரனும் இணையும் பொழுது அமாவாசையானு ஏற்படுது. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சூரிய கிரகணமும் வந்து இருக்குது. அதே போல தான் 2 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சியும் அன்னைக்கே தான் வந்து நடக்க இருக்குது. ஸோ பங்குனி மாத அமாவாசையின் பொழுது இது மட்டும் இல்லாமல் 6 கிரகங்களும் மீன் ராசியில் வந்து சஞ்சரிக்க போகிறாங்க. அதனால் இந்த அமாவாசையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அபூர்வமான அமாவாசை அப்படின்னு தாங்க சொல்லணும். மேலும் நம்முடைய கர்ம வினைகளையும் பாவங்கள் ஆகியவற்றினுடைய காரணமாக இருக்கக்கூடிய கிரகம் தான் சனி பகவான். ஸோ அவருக்குரிய சனிக்கிழமைகளில் அமாவாசையும் சனிப்பெயர்ச்சியும் வந்து இணைந்து வந்திருக்கிறது அப்படிங்கிறது சிறப்பு வாய்ந்த ஒன்று தான். இந்த நாளில் சனி பகவான் அருளை பெறுவதற்கும் கர்ம வினைகளில் இருந்தும் துன்பங்களில் இருந்தும் விடுபடுவதற்கும் ஒரு சில விஷயங்களை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னாவே போதுங்க. அது என்னென்ன அப்படின்றதையும் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். கூடவே ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த அமாவாசையில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் எப்படி இருக்குது அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கலாம். இந்த ஆண்டு பங்குனி மாத அமாவாசை சனிக்கிழமை அன்னைக்கு வந்திருக்குங்க. ஸோ இந்த நாளில் சனிப்பெயர்ச்சியும் இருக்கிறதுனால இந்த அமாவாசையில் சனிப்பெயர்ச்சி ரெண்டும் இணைந்து வரக்கூடிய நேரத்தில் நீங்கள் சனி பகவான வழிபாடுகள் செய்கிறது அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும். அதாவது கர்மங்களுக்கு காரணமாக இருக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது சனி பகவான் தாங்க. சனி பகவான் அப்படின்னு சொன்னாலே பொறுப்பு, ஒழுக்கம், வாழ்க்கையை ஒழுங்காக அமைவதற்கு காரணமாக இருக்கக்கூடியவர் இவர் தான். ஸோ அதனால் இவரை வந்து பயிற்சி ஆகிறார் அப்படின்னாலே பயந்து எல்லாருமே வந்து நடுங்குறாங்க. காரணம், இந்த வாழ்க்கையில் யார் யாரெல்லாம் நெறி தவறி நடக்கிறார்களோ அவர்கள் எல்லாருமே வந்து பயப்படுவாங்க. ஆனால் எந்த தவறும் செய்யாதவர்கள் இந்த பெயர்ச்சியை பார்த்து பயப்படவே தேவையில்லைங்க. சனிப்பெயர்ச்சி, முன்னோர்களை பெறுவதற்குரிய நாளான அமாவாசை, இது ரெண்டுமே வந்து இணைந்து வரும் பொழுது அதீத சிறப்பு பெற்றதாக வந்து இருக்குன்னு சொல்லலாம். ஸோ அமாவாசையில் சனி பகவான் மற்றும் சிவபெருமானை நீங்கள் வழிபாடு செய்யறது இந்த நாளில் சிவபெருமானுடைய அருளையும் சனி பகவானுடைய அருளையும் பெற முடியும் அப்படின்றத கண்டிப்பாக உங்களுக்கு உறுதிப்படுத்தி கொடுக்கும். மேலும் இந்த நாளில் முன்னோர்களை வழிபட்டு தர்ப்பணங்கள் செய்யறதுனாலையும் சனி பகவான் மற்றும் சிவபெருமானுடைய வழிபாடுகளாலையும் கர்ம வினைகள் பாவங்கள் எல்லாமே வந்து நீங்கும். மேலும் முந்தைய பிறவிகளில் நீங்கள் ஏதாவது பாவங்கள் செய்திருக்கீங்க அப்படின்னா அது எல்லாமே வந்து குறைய ஆரம்பிக்குங்க. தற்போது இருக்கக்கூடிய துன்பங்களும் பிரச்சனைகளும் வந்து கூட விலக ஆரம்பிச்சிடும். ஸோ சனிக்கிழமையில் வழக்கமாக செய்யக்கூடிய மாதிரி நீங்கள் சனி பகவான வழிபாடுகள் செய்யுங்க. கூடுதலாக ஒரு சில குறிப்பிட்ட மந்திரங்கள் ஜபங்கள் எல்லாம் செய்வது உங்களுக்கு நல்ல பலன்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது இந்த நாளில் உங்களுக்கு சிறப்பு வாய்ந்த ஒரு மந்திரம் அப்படின்னா ஓம் நமச்சிவாய அப்படின்ற ஐந்தெழுத்து மந்திரம் தாங்க. இந்த மந்திரத்தை யார் ஒருவர் சொல்கிறாங்களோ அவங்களுடைய பாவங்கள் அனைத்தும் தீர்க்கப்படுது அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ சாஸ்திரங்கள் சொல்லப்பட்டிருக்க மாதிரி மந்திரங்களில் உயர்வான மந்திரமாக இருக்கக்கூடிய இந்த ஓம் நமச்சிவாய மந்திரம் கண்டிப்பாக உங்களில் யாருக்கெல்லாம் ரொம்பவே பிடிக்குமோ அவங்களாம் மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமச்சிவாய அப்படின்ற இந்த அற்புதமான மந்திரத்தையும் தவறாமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த மார்ச் மாதத்தில் நிறைய கிரகங்களுடைய மாற்றங்களும் இருக்கிறதுனால அமாவாசைக்கு அப்புறமா நிறைய பலன்களை ரிஷபராசினியர்களும் வந்து சந்திக்க இருக்கீங்க. ஸோ உங்களுடைய திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி கிரகங்கள் எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா மீன ராசியில் சூரியன் இருக்க போகிறாரு. செவ்வாய் வக்ரகதியில் தாங்க இருக்கிறாரு. மிதுன ராசியில் 24ஆம் தேதியிலேருந்து செவ்வாய் வக்ர நிவர்த்தி வந்து அடைஞ்சிருவார். புதன் மீன ராசியில் இருக்கிறாங்க. 5ஆம் தேதிக்கு அப்புறமா இவங்களும் வக்ர நிவர்த்தி அடைகிறாங்க. ரிஷபத்தில் குரு பகவான் இருக்கிறாரு. சுக்கிரன் மீன ராசியில் இருக்கிறாரு. சுக்கிரன் பார்த்தீங்கன்னா 1ஆம் தேதியிலேருந்து வக்ர நிவர்த்தி அடைய போகிறாரு. சனி பகவான் கும்பத்தில் அமர்ந்திருக்கிறாரு. மீனத்தில் ராகு பகவானும் கன்னியில கேதுவும் இருக்காங்க. இந்த சனி பகவான் பார்த்தீங்கன்னா மார்ச் 29ஆம் தேதிக்கு அப்புறமா கும்பத்திலிருந்து மீனராசிக்கு வந்து போயிடுவாங்க. ஸோ இதனுடைய அடிப்படையில் அற்புதமான பலன்களை ரிஷபராசினியர்களாகிய நீங்களும் வந்து பார்க்க போகிறீங்க. பொதுவாக கலைநயம் அதிகமாக மிளரக்கூடிய கிரகம்னா அது சுக்கிரன் தான். இந்த சுக்கிரனை ராசி அதிபதியாக பெற்றிருக்கக்கூடிய ரிஷபராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டங்களில் சூரிய பகவான் ராசிக்கு 11வது இடத்துல இருக்கிறதுனால நிறைய கவலைகள் எல்லாம் வந்து நீங்கி உங்களுக்கு சந்தோஷங்களானது கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ குடும்பத்திலையும் நல்ல காரியங்கள் எல்லாமே நடக்கிறதுக்கு நிறைய வேலைகள் எல்லாம் ஆரம்பமாகுங்க. அதாவது இந்த காலகட்டங்களில் சந்திரனுடைய நகர்வுகள் அப்படிங்கிறது உங்களுக்கு அந்த அளவுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் எல்லாம் நீங்கள் கண்டிப்பாக எச்சரிக்கையாக வந்து இருக்கணும். செவ்வாய் 2வது இடத்துல வந்து இருக்க போகிறாரு. அனாவசியமான செலவுகளை எல்லாம் குறைச்சிக்கோங்க. தேவையானவற்றுக்கு மட்டும் நீங்கள் செலவு பண்ணுறது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. கூடவே பார்த்தீங்கன்னா வியாபாரத்திற்கு அதிக அளவு முதலீடுகள் மட்டும் போடாதீங்க. ஆனால் கிரகநிலைகள் இருக்கக்கூடிய காலகட்டத்தை வச்சு பார்க்கையில கண்டிப்பாக உங்களுக்கு கட்டாயமாக அதிக அளவு முதலீடு போட வேண்டிய ஒரு சூழ்நிலையும் உருவாகும். அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து நடந்துக்கோங்க. அரசாங்க எதிரிகள் அதிகாரிகள்லாம் இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களெல்லாம் நீங்கள் பகச்சிக்காதீங்க. ஏன்னா உங்கள் ராசிக்கு புதன் பார்த்தீங்கன்னா 11 இடத்துல இருந்து இருக்க போகிறாரு. புதுசாக தொழில் தொடங்கணும் அப்படின்றதுக்கான பிளானிங்லாம் உங்கள்கிட்ட இருக்கும். அதையெல்லாம் நீங்கள் செய்கிறதா இருந்தாலும் அதிகமாக இன்வெஸ்ட் பண்ண வேணாம். குறைவாக போட்டு அதில் லாபங்கள் கிடைக்கக்கூடிய பட்சத்தில் நீங்கள் விரிவுபடுத்த பாருங்கள். வியாபாரத்துலேயும் அதிக லாபத்தை வந்து நீங்கள் பார்க்கலாம். ஸோ வியாபாரம் செய்யக்கூடிய ரிஷபராசி என்பவர்கள்லாம் இந்த டைமில் வெற்றி அதிகமாகவே இருக்குது. பெரியோர்களுடைய சந்திப்பு நமக்கு நிறைய நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய ஆசைகள் நம்மளை நல்வழிப்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். ஸோ அனுபவசாலிகள் பெரியவர்கள் உங்கள் வீட்டில் இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்கக்கிட்ட நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறி அவங்களுக்கு கூடிய ஆலோசனைகளை வாங்கிக்கிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ கண்டிப்பாக அவங்கெல்லாம் பகச்சிக்காமல் அவங்கள வந்து உங்களுடைய சப்போர்ட்டிவான ஒரு ஆளாக வந்து வச்சுருங்க. குரு பகவான் 1வது வீட்டில் வந்து இருக்க போகிறாரு. ஸோ குரு 1ல் இருக்கும் பொழுது உங்களை வீழ்த்த நினைத்த எதிரிகள் கூட வீழ்ந்து போவாங்க. அதனால் நீங்கள் பயப்படவே தேவையில்லை. செல்வம் செல்வாக்கு இது எல்லாமே அதிகரித்து கொடுக்க போகிறாருங்க. அதனால் நீங்கள் பயப்படாமல் உங்களுடைய அன்றாட வேலைகளை வந்து செய்யலாம். வேலை செய்யக்கூடிய இடத்துலையும் நல்ல ஒரு மரியாதை கிடைக்கும். சந்திரன் 11வது இடத்துல இருக்கிறாரு. கூட்டு தொழிலும் அதிக லாபத்தை வந்து கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் குறிப்பாக ரியல் எஸ்டேட் தொழிலாம் உங்களுக்கு சூப்பரான ஒரு பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில் தான் இருக்குது. சனி பகவான் பார்த்தீங்கன்னா 10வது வீட்டில் வந்து இருக்க போகிறாரு. வரக்கூடிய வாய்ப்பை எதையுமே நீங்கள் வந்து தவற விடக்கூடாது. சரியான முறையில் பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா சனி பகவான் உங்களுக்கு அற்புதமான ஒரு எதிர்காலத்தை வந்து ஏற்படுத்தி கொடுப்பாரு.
எல்லாம் ராகு பார்த்தீங்கன்னா 11வது இடத்துல தான் வந்து இருக்க போகிறாரு. மனைவி மக்களால் வீண் தொல்லைகள் ஏற்படும். அவர்களுக்காக சின்ன சின்ன செலவுகள் செய்ய வேண்டி கூட வரும். மேலும் 22, 23, 25 இந்த தேதியெல்லாம் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்களாக இருக்குது. ஸோ கவனமாக ஒவ்வொரு காரியத்தையும் நீங்கள் செய்யணும். அப்போ தான் நல்லது நடக்கும். இருந்தாலுமே கூட தொடர்ந்து சனி பகவான் வழிபாடுகள் செய்கிறது நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த பதிவுல ரிஷபராசி நேயர்கள் வரக்கூடிய மார்ச் மாத அமாவாசையில் அடையக்கூடிய பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்றதெல்லாம் பார்த்துருப்பீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க.